புதுச்சேரி காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட ரெயின்போ நகரில் அமைந்துள்ள புனித ஜான்மரி வியானி ஆலயத்தின் வளாகம் மற்றும் சுற்றுச்சுவர்கள் பாழடைந்து உள்ளது என்று அமைச்சர் ஜான்குமாரிடம் ஆலய பங்கு மக்கள் முறையிட்டார்கள். இதனை சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அறிந்தவுடன் ஆலய பங்கு தந்தை கிரிகோரியிடம் வளாகத்தை செப்பனிடவும் சுற்றுச்சுவர் பராமரிப்பு செலவினை நாங்கள் ஏற்றுக்கொண்டு நிதி உதவி வழங்குவதாக வாக்குறுதி கொடுத்தார். அதேபோல் கட்டிட மேஸ்திரி கொண்டு ஆலயத்தின் சுற்றுச்சுவரை சிறப்பாக செய்து கொடுத்து வண்ணம் பூச சொல்லி உதவி புரிந்தார். செலவின் மதிப்பு 3 லட்சம் ஆகும். மழைக்காலம் முன்பாக மக்களின் முதல்வன் சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் புனித ஜான்மரி வியானி ஆலயத்திற்கு உதவி புரிந்ததன் காரணமாக ஆலய பங்கு தந்தையும் பொதுமக்களும் சேர்ந்து சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டினுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார்கள். அதனைத் தொடர்ந்து அருட்தந்தையிடம் ஆசி பெற்று மெழுகுவர்த்தி ஏந்தி மாதாவிடம் சிறப்பு பிரார்த்தனை செய்தார். இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் ஜான்குமார், ரிச்சர்ட் ஜான்குமார், எம்எல்ஏக்கள், பங்கு பேரவை செவிலியர் மற்றும் உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.